திருச்சிற்றம்பலம். திருஞான சம்பந்தப் பெருமான் அருளிச் செய்த திருக்கடைக்காப்பு. தலம் திருஓத்தூர், பண் பழந்தக்கராகம். திருச்சிற்றம்பலம். பூத்தேர்ந்தாயன கொண்டு நின் பொன்னடி பூத்தேர்ந்தாயன கொண்டு நின் பொன்னடி பூத்தேர்ந்தாயன கொண்டு நின் பொன்னடி பூத்தேர்ந்தாயன கொண்டு நின் பொன்னடி ஏத்தாதாரில்லை. பூத்தேர்ந்தாயன கொண்டு நின் பொன்னடி ஏத்தாதாரில்லை. பூத்தேர்ந்தாயன கொண்டு நின் பொன்னடி ஏத்தாதாரில்லை எண்ணுங்கால். ஓத்தூர் மேய ஓத்தூர் மேய ஒளிமழுவாள் ஓத்தூர் மேய ஒளிமழுவாள் ஓத்தூர் மேய ஒளிமழுவாள் ஓத்தூர் மேய ஒளிமழுவாள் அங்கை கூத்தீர் உம்ம ஓத்தூர் மேய ஒளிமழுவாள் அங்கை கூத்தீர் உம்ம குணங்களே கூத்தீரும் குணங்களே. ஏ ஏ இடையீர் போகா இளமுலையாளை ஓர் புடையீரே புள்ளி மானூரி.
பதையே தென்னாடுடைய சிவனே போற்றி, ஏகம்பத்துரையந்தாய் போற்றி, அண்ணாமலையும் அம்மண்ணா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி. இன்றைய நாள் நமது இந்து ஆலயங்கள் சுத்தம் செய்யும் இறைவன் மன்றத்தின் சார்பாக திருவண்ணாமலை மாவட்டம் பொன்னூர் திருக்காமேஸ்வரர் திருக்கோயிலில் இறைவன் திருவருளால் அற்புதமான உழவாரப் பணி, விழிப்புணர்வு, மரக்கன்று நடும் பணி, துணிப்பை பிளாஸ்டிக் ஒழிப்பு குறித்து செய்யும் பணி, கூட்டு பிரார்த்தனை என்று ஐம்பெரும் பணியையும் அந்த திருக்கோயிலில் நடந்தேறி அங்கிருந்து புறப்பட்டு திருவண்ணாமலை மாவட்டத்தில் மேலும் உள்ள பாடல் பெற்ற ஸ்தலங்களை தரிசனம் செய்யும் ஒரு சிறப்பை அடியார்கள் அனைவரும் இணைந்து செய்வதற்காக இப்பொழுது நமது வேதபுரீஸ்வரர் திருக்கோயில் செய்யாறு, திருவோத்தூர் செய்யாறு வேதபுரீஸ்வரர் திருக்கோயில் வந்திருக்கோம். இந்த அற்புதமான திருக்கோயில் நால்வரால் பாடல் பெற்ற ஸ்தலம். இந்த ஒரு பெரிய இந்த திருவண்ணாமலை மாவட்டத்தில் அண்ணாமலையார் திருக்கோயிலுக்கு அடுத்து நான் இரண்டாவது குறிப்பான பாடல் பெற்ற ஸ்தலங்களில் இது இரண்டு. மூன்றாவதாக திருப்பனங்காடு.
தாளபுரீஸ்வரர், அடுத்து குரங்கணிமுட்டம், நான்கு ஸ்தலங்கள் உள்ளது. அந்த வரிசையில் இன்றைய நாள் நாம் இந்த திருவோத்தூர் செய்யாறில் செய்யாறு திருவோத்தூரில் உள்ள ஸ்ரீ வேதபுரீஸ்வரர் திருக்கோயிலுக்கு நம்ம வந்திருக்கோம். இன்றைய இந்த நால்வரால் பாடல் பெற்ற ஸ்தலம். இந்த வரலாறு விஷயங்கள் வந்து நம்ம ரொம்ப டீட்டெயில்டாக நம்ம சொல்லணும். நான் வந்து அதை வாட்ஸ்அப்பில் நான் போட்டிருக்கேன். நமக்கு நேரம் குறைவான காரணத்தினால் நம்ம இப்போ எல்லாம் பேச முடியாது. அதனால் அடியார்கள் அனைவரும் கொஞ்சம் வாட்ஸ்அப்பில் அப்படியே அப்டேட் பண்ணிக்கிங்க. பாடல் பெற்ற ஸ்தலம் நம்ம வந்து தரிசனம் வந்திருக்கோம். எல்லா அடியார்கள்லாம் சொன்ன நேரத்துக்கு வந்து பார்த்துட்டு வந்துட்டீங்க. அப்படியே நம்ம டீ சாப்பிட்டு பஸ்ஸுக்கு கிளம்புவோம். நம்ம திருச்சிட்டம் அப்படியே பிடிச்சி அப்படியே கொடுத்துருப்போம். அப்படியே அவங்க அப்படியே பஸ்ஸுக்கு போயிடுவாங்க.
திருச்சிற்றம்பலம். தலம் திருவன்பார்த்தான் பனங்காட்டூர். விடையின் மேல் வருவானை விடையின் மேல் வருவானை வேதத்தின் பொருளானை விடையின் மேல் வருவானை வேதத்தின் பொருளானை அடையில் அன்புடையானை யாவர்க்கும் அறிவொண்ணா ஆ. மடையில் வாழைகள் பாயும் வன்பார்த்தான் பனங்காட்டூர் மடையில் வாழைகள் பாயும் வன்பார்த்தான் பனங்காட்டூர் சடையில் கங்கை தரித்தானை சடையில் கங்கை தரித்தானை சாராதார் சார்பு என்னே. ஏ அறையும் பைங்கழல் ஆர்ப்ப அறையும் பைங்கழல் ஆர்ப்ப அறவாட நல் ஏந்தி பிறையும் கங்கையும் சூடி பெயர்ந்து ஆடும் பெருமானார். ஆறு. பறையும் சங்கொலி ஓவா படிரந்தன் பனங்காட்டூர் உறையும் எங்கள் வீரானை உணராதார் உணர்வு என்னே. ஏ தன்னார் மாமதி சூடி தழல் போலும் திருமேனிக்கு தன்னார் மாமதி சூடி தன்னார் மாமதி சூடி தழல் போலும் திருமேனிக்கு எண்ணார் நான் மலர் கொண்டு அங்கிசைந்து ஏத்தும் அடியார்கள் பண்ணார் பாடல்லராத படிரந்தன் பனங்காட்டூர் பெண்ணானாய வீரானை பேசாதார் பேச்சு என்னே. ஏ ஏ நெற்றிக்கண் உடையானை நீரேறும் திருமேனி குற்றம் இல்குணத்தானை கோணாதார் மனத்தானை பற்றி பாம்பரையார்த்த படிரந்தல் பனங்காட்டூர் பெற்றொன்றேறும் பிரானை பேசாதார் பேச்சு என்னே.
சிவா திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி, காவு அண்ணாமலையம் அண்ணா போற்றி, கண்ணாரமுதக் கடலே போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. சிவா திருச்சிற்றம்பலம்.
நாம் இங்கே இப்போ இருக்கிறது திருவன் பார்த்தன் பனங்காட்டூர், அதாவது பொன்னார் பொன்னூர் என்ற ஊருக்கு உழவார பணிக்கு வந்த நாம் எல்லாருமே இப்போது ஒரு நாலைந்து ஊர்களை சுவாமியுடைய அனுகிரகத்தாலையும் நம்ம த சபையினுடைய தலைவருடைய அனுகிரகத்தாலையும் நம்ம எல்லாரையுமே நிறைய இடங்களுக்கு கூட்டின்னு போகிறேன்னு சொல்லிட்டு கூட்டின்னு வந்திருக்காரு. அதில் நம்ம இப்போ பார்க்க போகிறது பனங்காட்டூர் சுவாமி சுந்தரமூர்த்தி தேவாரம் பாடிய ஏழாம் திருமுறை இது. விடையின் மேல் வருவானை வேதத்தின் பொருளானை அடையில் அன்புடையானை யாவர்க்கும் அறிவொண்ணா மடையில் வானைகள் பாயும் வன் பார்த்தன் பனங்காட்டூர் சடையில் கங்கை தரித்தானை சாராதார் சார்பெண்ணே. வஞ்சமற்ற மனத்தாரை மறவாத பிரிப்பிலேயே பஞ்சிச் சீரடியாரே பாகம் வைத்துகந்தானை மஞ்சுற்ற மணிமாட வன் பார்த்தன் பனங்காட்டூர் நெஞ்சத்தெங்கள் பிரானை நினையாதார் நினைவென்னே. சிவா திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம்.
சிவா வாங்க சிவா.
நாம் இது போல் அவருக்கு நம்ம வந்து எல்லா இடங்களையும் கூட்டிகிட்டு போகும்போது அந்தந்த நேரத்துக்கு நம்ம வந்து சுவாமியும் தரிசனம் பண்ணிட்டு நம்ம அந்த நேரத்துக்கு அவருக்கு ஒத்துழைப்பு கொடுத்தா இன்னும் நிறைய ஊர்களுக்கு அவர் நம்ம கூட்டின்னு போவார். நமக்கு இவர் கிடச்சது கடவுளோட அனுகிரகம்தான், நமக்கு வேற ஒன்றுமே இல்லை. சிவாய நம்ம நம்ம வந்து ஒவ்வொரு முறையும் இந்த மாதிரி உழவாரப்பணி வரும்போது நிறைய இடங்களை பார்த்துருக்கோம். இருந்தாலும் அவருடைய ஒத்துழைப்பினால நிறைய பார்க்குறோம், பார்ப்போம் அப்படின்ட்டு சிவனுடைய அனுகிரகத்தால் வேண்டிக்கிறேன். சிவ சிவா.
இல்ல இல்ல, நல்ல விஷயத்துக்கு அடியார்களோட தானே இருக்கு எல்லாம்.
நாயனாருக்கு ரொம்ப தா தண்ணி தாகம் எடுத்ததுனால அந்த ஊரில் ஒரு ஊரணியை கூட்டி தண்ணியை எடுக்க வச்சு அப்புறம் அவருக்காக கட்டமுது வாங்கி அவருக்கு உண்ண வச்சார். இதே மாதிரி இன்னொரு இடத்துலையும் பண்ணியிருக்கார். திருக்கச்சூருங்கிற இடத்துல இவருக்கு கட்டமுது, அதாவது ஊருக்குள்ளேயே வசூல் பண்ணி அவரை அதாவது சாப்பாடு வாங்கிட்டு வந்து கொடுத்தாரு. இந்த ரெண்டு இடங்கள்ல தான் அவருக்கு கட்டமுது கொடுத்த பெருமை. சிவன் கட்டமுத்து நேரடியாக கொண்டு வந்து கொடுத்தாரு. திருநாவுக்கரசருக்கு ஒரு தடவை கொடுத்துருக்காரு, அதே போல் இவருக்கு ஒரு தடவை கொடுத்துருக்காரு. ரெண்டு தடவை இவருக்கு ரெண்டு தடவை கொடுத்துருக்காரு. சிவ சிவா. சுந்தரர் அவருடைய நண்பர், அதனால் அவர் கேட்ட உடனே எதுவானா கொடுத்துருவார். இறைவன் தோழனான சுந்தரருடைய வரலாற்றையும் சொல்லி இந்த இடத்துல அவர் வழிபட்ட தலத்தையும் நாம் நினைத்து வழிபடுவோங்கிறதுக்கு கடவுளோட அனுகிரகத்தாலையும் நம்ம இதை செய்கிறோம்.
நந்தி குறுக்குல போகக்கூடாது. சுவாமி பார்த்தீங்கன்னா இப்படி வரணும். முதல்ல ரெண்டு நந்தியை கிராஸ் பண்ணி அப்படி போறீங்க. முதல்ல
இது நமக்கு கடவுள் கொடுத்த மகா புண்ணியம். சிவ சிவா.
திருச்சிற்றம்பலம். திருஞான சம்பந்தப் பெருமான் அருளிச் செய்த திருக்கடைக்காப்பு. தலம் திருக்குரங்கு அணில் முட்டம். பண் தக்கராகம். திருச்சிற்றம்பலம். விழுநீர் மழுவாட்படை அண்ணல் விளங்கும். விழுநீர் மழுவாட்படை அண்ணல் விளங்கும். கழுநீர் குவளை மலர கயல் பாயும். விழுநீர் மழுவாட்படை.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நம்மளுடைய அமைப்பு இந்து ஆலயங்கள் சுத்தம் செய்யும் இறைபணி மன்றத்தின் மூலமாக இன்று நாம் வெகு அற்புதமாக பொன்னூர் வந்தவாசி அருகில் உள்ள பொன்னூர் கிராமத்தில் ரெகுலராக நம்ம நார்மலாக என்ன பண்ணுவோம், காலையில் ஒரு ஒன்பது மணி போல் ஆரம்பித்து முழு நாளும் அங்கே இருந்து பணி செஞ்சு முடிச்சு விடுவோம். இந்த வாட்டி வந்து இந்த தல யாத்திரைகள்லாம் நம்ம பார்க்க வேண்டிய ஒரு ப்ரோக்ராம் இருந்ததுனால காலையில் ஆறு மணி முதல் மதியம் ரெண்டு மணி வரைக்கும் நம்ம எல்லாருமே வந்து உழவார பணி செஞ்சுருக்கோம். அந்த வேலையை முன்கூட்டி செஞ்சிட்டோம். உழவார பணி மேற்கொண்டு அந்த ஊருக்குண்டான விழிப்புணர்வு வீதி உலா மிக சிறப்பாக நடைபெற்று அதுக்கப்புறம் அன்னம்பாளைப்பு எடுத்துக்கிட்டோம். அடியார்கள் எல்லாருக்குமே தெரியும். அதற்கப்புறம் வந்து நம்ம பிறகு என்ன பண்ணோம்னா அன்னம்பாளைப்பு முடிச்சுட்டு முதல் முயற்சியாக நம்ம அமைப்பு மூலமாக நம்ம அமைப்பு மூலமாக நம்ம வந்து பாடல் பெற்ற ஸ்தலங்கள் எந்த மாதிரி வந்து இந்த இந்த ஊரெல்லாம் எதனால பாடல் பெற்ற ஸ்தலங்கள்ன்றத தல வரலாறு அங்கங்கே சொன்னாங்க. இருந்தாலும் இது நம்ம வந்து இன்னொரு தடவை ரிமைண்ட் பண்ணுறதுக்காக தான் என்ன சொல்கிறேன். ஃபஸ்ட்டு கோவிலாக நம்ம என்ன பண்ணோம், எங்கே போனோம், செய்யாறு திருவோத்தூர் கோவில் வேதபுரீஸ்வரர் ஆலயத்துக்கு போனோம். அந்த கோவில் வரலாறு உங்களுக்கு ஓரளவுக்கு தெரிஞ்சிருக்கும். என்ன பண்றார் சுவாமின்னா, அங்கே அம்பாளுக்கு வந்து வேதம் ஓதுகிறார். அதனாலதான் அது திரு ஓத்தூர்னு பேரே. அந்த வேதம் ஓதுதல். அந்த வேதம் ஓதும் போ ஓதும்போது அவருக்கு வந்து நிறைய இடைஞ்சல்கள் வருது. அசுரர் குலத்தால நிறைய இடைஞ்சல்கள் வருது. அந்த இடைஞ்சல் இல்லாம பாத்துக்கிறதுக்காக தான் நந்தியம் பெருமானை வந்து ஆணையிட்டு காவலுக்கு நிறுத்துறாரு. அதனால நந்தியம் பெருமான் வாசல் நோக்கி பார்த்திருப்பாரு அந்த ஊர்ல. எல்லாம் கவனிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த ஊர்ல இன்னொரு சிறப்பு என்னன்னா, திருஞான சம்பந்தரால் பாடல் பெற்ற ஸ்தலம். அந்த ஊருக்கு திருஞான சம்பந்தர் யாத்திரையா பண்ணி வரும்போது பண தோப்பா இருக்கே ஒழிய மக்களுக்கு ஒன்றும் அதனால பிரயோஜனமே இல்லை. எல்லாமே ஒரு வறுமையில இருக்கிற மாதிரி தெரியுது அவருக்கு. அந்த டைம்ல அந்த சமண மதங்கள் நிறைய ஆதிக்கம் பண்ண காலம் அது.
அவங்க என்ன பண்றாங்க, மக்களோட வறுமை போக்குறதுக்கு இப்படி இருக்கே, இதை சாமி கிட்ட நாங்க எடுத்து சொல்ல போறோம் அப்படின்னு வந்து அவர் சொல்லும்போது, உங்க சாமி என்ன பண்ண போறாரு பெருசா, நாங்க தான் பெருசு, எங்க மதம் தான் பெருசுன்னு இவரை வம்பு இழுக்கிறாங்க. அப்ப என்ன பண்றாரு, எங்க சுவாமியால எல்லாமே முடியும், மக்களை பாதுகாக்க முடியும்னு அவர் வந்து அதை சேலஞ்ச் பண்ணி அந்த இடத்துல வந்து என்ன பண்றாருன்னா, மக்களுடைய பசியை போக்கி ஆகணும் முதல்ல, அப்புறம் தானே மத்ததெல்லாம். அதனால இந்த பனை ஆண் பனையா இருக்கிற பனம் தோப்புல இருக்கிற ஆண் மரங்கள் அத்தனையும் காய்த்து குலுங்கட்டும் அப்படிங்கிறது மனசுல வேண்டிக்கிட்டு அங்க அந்த பதிகம் பாடுறாரு. கல்வெட்டுல பார்த்துருப்பீங்க. அந்த பதிகம் பாடி முடிக்கிறதுக்குள்ள அந்த மரம் அத்தனையும் பனம் காய் காய்ச்சி எல்லாமே அது பயன்படுற பொருளா மாறிடுச்சு. அப்ப சுவாமி அங்க அந்த இடத்துல அற்புதம் நிகழ்த்துறாரு. ஞானசம்பந்தர் மூலமா அந்த சமணர்களுக்கு சவுக்கடி கொடுக்கணும் அப்படிங்கிறது. இது அந்த காலத்துல நம்ம நால்வர் பெருமக்கள் இது மாதிரி நிறைய சந்திச்சிருக்காங்க சைவத்தை நிலைநாட்டுறதுக்காக. அந்த மாதிரி ஆண் பனை பெண் பனையா மாறி கொலை தள்ளின இடம். இன்னைக்கும் அந்த பனைமரம் ஸ்தல விருட்சமா இருக்கு. பணம் பழம் கொடுக்குறாங்க, பிரசாதமா கொடுக்குறாங்க, அடியார்களுக்கு கொடுப்பாங்க. ஒண்ணு. அடுத்தது என்ன கோயிலுக்கு போனோம்? திரு வன்பார்த்தான் பனங்காட்டூர். முழுசா படிச்சிங்களா அந்த ஊர்ல? அதுவும் இதே மாதிரிதான். அப்ப அந்த பணக்காடு அந்த இதெல்லாம் பண்ணும்போது அந்த இடத்துல வந்து சுவாமி சுந்தரமூர்த்தி நாயனார் இந்த தல யாத்திரையா வரார். கண்ணு போய் கண் பார்வை போய் திருவொற்றியூர்ல இருந்து பா பாத பாத யாத்திரையா வராரு இல்லையா, திருவாரூர் போய் சேரும்போது இந்த ஊரை கிராஸ் பண்றாரு. ஏகம்பெல்லாம் வராரு. ஏகம்பத்துல இடது கண் பார்வை கிடைக்குது. அந்த ஒரு கண் பார்வையை வச்சுக்கிட்டு இந்த பக்கம் அந்த பாதை இந்த பாதையில தான் வரணும், மேல போகணும். அவரு சவுத்து சவுத்து நோக்கி போறாருன்னும் போது இந்த ஊரை கிராஸ் பண்றாரு. அந்த ஊரை கிராஸ் பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா அவருக்கு தண்ணி தாகம் ஏற்படுது. தண்ணி தாகம் ஏற்படுறதுனால அந்த இடத்துல வந்து வேண்டும் போது சுவாமி வந்து ஒரு ஒரு ஊற்று ஒண்ணு உருவாக்கி கொடுக்குறாரு. சும்மா அப்படி கையில ஒரு தோன்றாரு, அந்த இடத்துல ஊற்று கிடைக்குது. அந்த நீர் தான் வந்து சுந்தரர் தீர்த்தம்னு இன்னைக்கும் அந்த ஊர்ல இருக்கு. ஒண்ணு. இன்னொன்னு வந்து அந்த அங்கேயே வரலாறு படிச்சிருப்பீங்க, பிரம்மா ம மத்த மத்த முனிவர்கள், அகத்தியர், அந்த மாதிரி பெரிய ரிஷிகள்லாம் அந்த இடத்துல வந்து அவங்க வழிபட்ட சுவாமிய வேற யாரும் வந்து சதிச்சிடக்கூடாது, வீணாக்கிடக்கூடாதுன்னு புதைச்சி வச்சுட்டு போயிடுவாங்க அவங்க எங்கேயாவது வெளியில போயிட்டு வரும்போது. அப்போ மறுபடியும் வந்து அதை கண்டெடுக்கிறாங்க. அப்ப கண்டெடுக்கும் போது என்ன ஆகுதுன்னா, அவர் வச்ச சிலையும் கிடைக்குது. இது கிடைக்கலன்னு நினைச்சுக்கிட்டு இன்னொரு முனிவர் என்ன பண்ணிடுறாரு, அவர் தனியா ஒரு லிங்கத்தை பிரதிஷ்டை பண்ணி வழிபடுறார். அதனாலதான் அந்த ஊர்ல வந்து நம்ம பார்த்தோம் ரெண்டு சுவாமி ரெண்டு அம்பாள். இதுதான் அந்த ஊரோட வரலாறு. சுந்தரமூர்த்தி நாயனாரோட பாடல் பெற்ற ஸ்தலம். சுந்தரமூர்த்தி நாயனார் அங்க பாடல் தேவாரம் கொடுத்திருக்கார்.
ரெண்டு ஆச்சா? இப்ப நம்ம மூணாவது திருத்தலமா குரங்கணில் முட்டம் இந்த ஊர் பேரு. ஏன் இதுல என்ன சிறப்புன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும், குரங்கு அணில் ரெண்டுமே புரியும். முட்டம்னா என்ன? காகம். இந்த மூணு உருவத்திலையும் அந்த காலத்துல வாழ்ந்த முனிவர்கள் ஒரு சாபமா அந்த அந்த முனிவர்கள் அந்த உருவுல வந்து சிவனை பூஜிக்கிறாங்க, அந்த உருவத்துல இருக்கிறாங்க. இருந்தாலும் அவங்களுக்கு அந்த முற்பிறவியோட அந்த வாசனை சுவாமியை தேடுறாங்க. அங்க வந்து இந்த ஊர்ல வந்துதான் அவங்களுக்கு வந்து சாப விமோசனம் கிடைக்குது. இந்த மாதிரி நம்ம வந்து இந்த சாப இந்த பாடல் பெற்ற ஸ்தலங்களை நோக்கி பாத நம்ம யாத்திரை பண்றது நம்ம அமைப்பு மூலமா இதான் முதல் முயற்சி. இது இனி வரும் காலங்களையும் நம்ம சிறப்பா இதை வந்து செய்யணும், செயல்படுத்தணும்னு நினைச்சா அடியார் பெருமக்களுடைய முழு ஒத்துழைப்பு இருந்தால் மட்டுமே தான் இது சாத்தியம். இதை கொஞ்சம் எல்லாருமே புரிஞ்சு நடந்துக்கணும். போறோம், பாக்குறோம், அது என்ன கதைன்றதை தெரிஞ்சுக்கிறோம். தெரியலனாலும் பரவாயில்ல, இந்த மாதிரி நம்ம அப்புறம் பேசி பார்த்துக்கலாம்.
வா, சுவாமி பார்த்துட்டு அப்படியே வந்துருங்க. டக்குன்னு நட திறந்தாச்சு, அப்படியே வாங்க.
இந்த விஷயம் வந்து இனிமே இது மாதிரி தொடர்ந்து நடைபெறத்துக்கு அடியார்கள் எல்லாருக்கும் உங்க பாதம் வணங்கி வேண்டிக்கிறேன். எல்லாரும் முத்து முழு ஒத்துழைப்பு கொடுத்து இந்த மாதிரி நம்ம அடுத்தடுத்து பார்த்துக்கலாம். இப்ப சுவாமி பார்க்க போறோம்.
அண்ணல் விளங்கும் கழுநீர் குவளை மலர கயல்பாயும் கொழு நீர் வயல் சூழ்ந்த குரங்கணில் முட்டம் தொழும் நீர்மையர் தீதூறு துன்பமிலரே. விடை சேர்கொடி அண்ணல் விளங்குயர் மாட கடை சேர்கருமென் குளத்து ஓங்கிய காட்டில் விடை சேர்கொடி அண்ணல் விளங்குயர் மாட கடை சேர்கருமென் குளத்து ஓங்கிய காட்டில் குடையார் புனல் மல்கு குரங்கு அணில் முட்டம் உடையான் எனையாள் உடை எந்தை பிரானே. சூலப்படையான் விடையான் சூடு நீற்றான் காலந்தன்னையார் உயிர் பவ்விய காலன் கோல பொழில் சூழ்ந்த குரங்கணில் முட்டத்து ஏலம் கமழ் புல்சடை எந்தை பிரானே.
வாடா விரி கொன்றை வலத்து ஒரு காதில் தோடு ஆர் குழையான் நலபாலனம் நோக்கி கூடாதன செய்த குரங்கு அணில் முட்டம் ஆடா வருவாறு.